ஹாய் மம்மி, என்ன பண்ணுற?
உப்பு உருண்டை செய்யறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிருக்கேன்.
என்னோட ஃபேவரட் உப்பு உருண்டைக்கு தேங்காய் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்க்ரீடியன்ட்லாம் எடுத்து வச்சுட்டியா? மாவு அரைச்சிட்டியா?
ம்.
உனக்கு இந்த ரெசிபி யார் சொல்லி கொடுத்தா?
எங்கள் அம்மா.
இந்த அப்பா வீட்டு சைடு பலகாரம் இல்லையா?
தாத்தாக்கு பிடிக்கும்.
இல்லை, பாட்டி வீட்டில் நிறைய செய்வாங்களான்னு கேட்டேன்.
ம்.
உங்கள் வீட்டில் செய்யறத நீ வந்து செஞ்சு பழக்குனியா? சரி, எங்களுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே எங்கள் அம்மா மோஸ்ட்டாக ஸ்டுடியோவில் தான் இருப்பாங்க. என் தம்பி எல்கேஜி சேர்க்கும் போதே ஸ்டுடியோ ஜாப்ல எங்கள் அம்மா சேர்ந்துட்டாங்க. அதனால் ஈவினிங் வந்து இந்த வீட்டில் வந்து காஃபி ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற பழக்கமே எங்களுக்கு இல்லை மோஸ்ட்டாக. என்னைக்காவது ஒரு நாள் அப்பா சரி நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சிருவாங்க. அன்னைக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து 5 o'clockலாம் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க. அதில் வந்து அந்த பட்டாணி சுண்டல், இந்த உப்புருண்டை, பஜ்ஜி, போண்டா, அப்புறம் வேர்க்கடலை மசாலா, பொரி மசாலா, இந்த மாதிரி நிறைய.
கேசரிக்காரங்க கேசரி.
என் தம்பி வந்து அடிக்கடி கேசரி கேட்பான். எங்கள் அக்கா அடிக்கடி உப்புமா கேட்பா. ரெண்டுமே எனக்கு பிடிக்காது. எனக்கு இதெல்லாம் தான் பிடிக்கும். ஸோ அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி டெய்லி ஸ்நாக்ஸு, காஃபி அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் சம்டைம்ஸ் பாயில்டு எக்ஸ் கொடுப்பாங்க 3 பேருக்கும். இல்லைன்னா அந்த முட்டையில் வெறும் பெப்பரும் உப்பும் போட்டு அப்படியே க்ரம்பிள்டு எக்ஸ் மாதிரி பண்ணி அது ஒரு ஒரு கப் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வகை வகையாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் அம்மா வீட்டில் இருந்தால் கிடைக்கும். அப்புறம் என்ன ஆச்சுன்னா ஒரு ஸ்டேஜில் ஞாபகம் இருக்காமா உனக்கு, ஸ்டவ் ஒன்று ஸ்டுடியோலேயே வாங்கி வச்சுக்கிட்டு ஈவினிங் சமைச்சு கொடுப்பேன். அதுக்கப்புறம் அது ரொம்ப உனக்கு தான் ஹெக்டிக்காக இருக்குன்னு அந்த இதை கை விட்டுட்டோம்.
நல்லா ஆயிடுது ஸ்டூடியோ.
இவ்வளோதான் இன்க்ரீடியண்ட்டாமா?
அவ்வளோதான். பெருங்காயம் மட்டும் கொஞ்சம் எடுக்கணும்.
அது என்ன மாவு அரைச்சி வச்சிருக்க?
இட்லி அரிசி மாவு.
எவ்வளோ நேரம் ஊறணும்?
3 மணி நேரம்.
இப்போ உன் உப்பு உருண்டை ரெசிபி நான் ஸ்டோரியில் போட்டேன்னா யாரெல்லாம் ஃபோன் பண்ணுவா உனக்கு?
அவ்வளோ பண்ணுவேன். வாவே பண்ணும் கண்டிப்பாக. வாவே ரொம்ப பிடிக்கும்.
வாவேன்றது யாரு?
பெரிய மாப்பிள்ளை.
எண்ணெய் தேவையான அளவு.
ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றணும்.
எண்ணெய் ஊத்துனதுக்கப்புறம்
எண்ணெய் காஞ்சோடனே கடுகு கொஞ்சம்,
காஞ்ச மிளகா,
கடலைப்பருப்பு.
உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாராளமாக போடணுமா?
ஆமாம், ஒரு ஒரு ஸ்பூன் நல்ல பெரிய ஸ்பூன்லேயே போட்டுக்கலாம். இது வந்து அரை கிலோ இட்லி அரிசி 3 மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு இந்த மாதிரி நைஸாக, நைஸுன்னு கிடையாது, கொர கொரன்னு கிடையாது, லிமிட்டாக அரைச்சி வச்சுக்கணும்.
ம் ம் ம்
அரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி தாளிப்பு போட்டுடணும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயம் தூள் போடுறேன்.
ம்
அப்போ தான் எல்லா இடத்துலையும் ஈவனாக வரும்.
ரெசிபி ஈஸி தான், ஆனால் செய்ய கொஞ்சம் டைம் எடுக்குமா?
டைம்லாம் எடுக்காது. நம்ம ஈஸியாக முடிக்கிறவங்களுக்கு, என்ன மாதிரி பழகுனவங்களுக்கு கொஞ்சம் ஈஸி மாதிரி தான் இருக்கும். புதுசாக இப்போ நம்ம செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஐயோ இதை அரைக்கணும், ஊற வைக்கணும், வதக்கணும், பிடிச்சி வைக்கணும் அப்படின்னு தோணும்.
சரி, இப்போ வந்து இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான்.
ஆமாம்.
ஆனால் ஒரே ஒரு ஆள், இப்போ நான் மட்டும் இருக்கேன், நான் ஒரு 10 உருண்டை சாப்பிடுவேன் அப்படின்னா எவ்வளோ மாவு போடணும்?
ம் ம் ஒரே ஒரு கிளாஸ் அரிசி. இப்போ இட்லிக்கு கிராமில் ஒரு 150 அரிசி.
கிராமில் சொல்லு.
ஆ ஆமாம்.
150 அரிசி போட்டு அரைச்சி வச்சிடணும்.
பூண்டு போடுறேன்.
பூண்டு இடித்ததை சேர்த்து
இடிச்சது போடுறேன். ஒரு முழு பூண்டு போடுறேன். இது பூண்டு நம்ம வதக்கும் போதே தெரிஞ்சுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கு நம்ம உப்பு உருண்டை.
ஆமாம், நாங்களே ஓடி வருவோம், அம்மா உப்பு உருண்டை செய்றியா அப்படின்னு.
அந்த அளவுக்கு அது காமிச்சு கொடுத்துரும். உப்பு உருண்டைன்னு உப்பு நம்ம வாரி கொட்டிடக்கூடாது.
அழகா இருக்கு கலர் பார்க்க.
நல்லா வதங்கிடுச்சா, நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு பருப்புலாம். இன்னும் விட்டா தீஞ்சு போயிடும். இப்போ வந்து அரைச்சி வச்ச மாவை அதில் போட்டுடலாம்.
ம்.
இதுதான் வெண்ணெய் மாதிரி அரைக்கணும் மாவு.
எங்க காட்டு வெண்ணெய் மாதிரி. ஆ.
கடாயில் கிண்டிக்கிட்டே இருக்கணும் கட்டி ஆகிற வரைக்கும்.
ஓ, எவ்வளோ தண்ணி கம்மியாக அரைக்கிறோமோ அவ்வளோ கிண்டுற வேலை கம்மியாகும்.
ஆமாம்.
ம் ம்
அதுக்காக ரொம்ப கெட்டியாகவும் அரைக்கூடாது, கல் மாதிரி ஆகிடும் மாவு வதக்கும் போது.
ம்
அதனால் இந்த மாதிரி திட்டமாக, அதை இந்த மாதிரி இட்லி மாவோட கொஞ்சம் திக்கா.
ம்
இட்லி அரைக்கும் போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம்ல, அது ஊற்றாமல் இந்த மாதிரி திக்கா.
ம்.
ரொம்ப பிடிக்கும்.
நைஸாக இருக்குது, தண்ணியும் இல்லை. இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். அந்த அடியில் ஒட்டி பேப்பர் மாதிரி பிரித்து தருவி, அது ரொம்ப பிடிக்கும். இது இந்த பதத்தில் இருக்குது. இது இன்னும் கொஞ்ச நேரம் கிண்டுனா அது வந்து கொழுக்கட்டை பதத்துக்கு வந்துடும்.
இந்த இப்போ வந்து இப்போ இந்த பிசு பிசுப்பு இருக்குது, இப்படி இருக்குல்ல, இப்போ வந்து எப்படி எப்படி இருக்குது, உருண்டே வரலல்ல.
ம்
இப்போ உருண்டே வர அளவுக்கு கொஞ்சம் வதக்கணும்.
ம். இது கொஞ்ச நேரத்தில் இதோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு காட்டுறேன்.
ஆமாம்.
ஏன்னா இது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம் அப்படியே நிறுத்திடலாம், அந்த சூட்லேயே சரியாயிடும்.
ஓ, இதுலேயே ஆஃப் பண்ணிட்டா ஓகேவா?
ம் இப்போ இது கெட்டியாக தானே இருக்குது.
ம்.
இப்போ என்ன பண்ணணும், இது கொஞ்சம் ஆறுச்சுன்னா இந்த தலை தலைப்பு போயிடும்.
ஓ, அந்த அரிசி ஆறுனாலே இருக்கும்ல, அதனால.
அந்த மாதிரி ஆறுனோடனே நம்ம உருண்டை பிடிச்சி இட்லி குண்டானில் வச்சிட வேண்டியதுதான்.
ம். ஆறிடுச்சா?
ம்
அம்மா எனக்கு சின்ன சின்னதாக வேணும்.
சின்னதாக வேணுமா?
ம். குண்டா போட்டுறா. I want small balls.
Okay.
சரி, நானும் சேர்ந்து அம்மாவோட இதை இந்த மாதிரி பால்ஸ் பால்ஸாக பண்ணுறேன். அப்போ தான் சீக்கிரம் முடியும். இது எல்லாத்தையும் பால்ஸாக ஆக்கிட்டு உங்களை பார்க்குறேன்.
அழகாக இருக்குமா பார்க்க சட்டி. ஆக்சுவலாக அது இருக்குல்ல, இங்கே ஒரு லேயர் மாதிரி. நாங்கள் இதை வந்து இப்படி உரிச்சு உரிச்சு சாப்பிடுவோம். எங்கள் அம்மாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகும், அதை அப்படி சாப்பிடாதீங்க, வேக வைக்கிறேன். இந்த அடியில் ரொம்ப கிறிஸ்பாக நல்லாயிருக்கும். ஸோ சம்டைம்ஸ் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாவில் கொஞ்சம் எடுத்து அப்படியே கையில் அடை மாதிரி தட்டி இந்த மாதிரி சுட்டே கொடுத்துருவாங்க. இந்த அதுதான் அடிச்சுக்கிறீங்க, அதையே சாப்பிட்ருங்க அப்படின்னு.
அடை கொஞ்சம் லேட் ஆகும், நிற்க முடியாது, அதனால ரொம்ப செய்யறது இல்லை இப்போலாம்.
அவ்வளோதான். இது ஒரு 10 மினிட்ஸ் ஆமா.
ம் வறுத்த வெந்த மாவு தானே, சீக்கிரம் வந்துடும்.
ரெடியா?
ஓரடி
ஆ, ஆவி பறக்க இருக்கு. வெந்திருக்கா?
நல்லா வந்துருச்சு.
சூப்பர்.
சாப்பிட்டுக்கலாமா?
சாப்பிட்டு சொல்லி. ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்கள் ஃபேமிலியோட ஃபேவரட்.
நடி ஃபோக்கஸ் ஃபுல்லாக வருது.
இது மட்டும் நல்லா எரும மாடு சைஸில் இருக்கே. என்னம்மா உனக்கு வாசனை பிடிச்சிருக்கா?
சாப்பிட மாட்டேன்.
என்ஜாய்.